அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக விநாயகர் வச்சு டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. விளக்கு பாருங்க, இதில் ஒரு விளக்கு 2253 ரூபாய். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க விநாயகர் பொம்மையெல்லாம் இங்கே கிடைக்குமா, அதை பற்றி காட்டுங்க வீடியோலன்னு கேட்டுகிட்டே இருந்ததுனால அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். இந்த பூஜை பொருட்கள் எல்லாமே 7th ஃப்ளோரில் கிடைக்கக்கூடிய பித்தளை பொருட்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃபுல்லாக 5th ஃப்ளோரில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகளை தான் பார்க்க போகிறோம். இந்த ஜெர்மன் சில்வர் அந்த மாதிரி கோல்டன் பிளேட் எல்லாம் இருக்கு இல்லையா, இதில் இருக்கக்கூடிய பழம் எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக தான் இருந்தது. அந்த மாதுளம் பழம்லாம் ஒன்று 50 ரூபாய்க்கே கிடைக்குது. இப்போ நம்ம 5th ஃப்ளோருக்கு வந்துட்டோம். ரொம்ப அழகாக பூ கடைக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது இல்லையா. இதெல்லாமே நம்ம கோவிலில் வீட்டில் டெக்கரேட் பண்ணுறதுக்குள்ள அந்த ஆர்டிஃபிஷியல் பூ மாலை. இங்கே தான் கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் ஜெர்மன் சில்வர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விளக்கு 575 ரூபாய். பட் எனக்கு இந்த விளக்கு ஏற்றி சாமி கும்பிடலாமான்றதை பற்றியெல்லாம் தெரியாது. இதெல்லாம் ஜெர்மன் சில்வரில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலை. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நிறைய சிலை வச்சுருந்தாங்க.
713,
112 ரூபாய்.
என்னக்கா?
ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய இந்த செராமிக் விநாயகர் 7800 ரூபாய். ரொம்ப பெருசாக வெயிட்டாக இருந்தது. இன்னைக்கு நிறைய விநாயகர் 50 ரூபாயிலிருந்து இங்கே கிடைக்குது. இது எல்லாமே செராமிக்கில் உள்ள பிள்ளையார் தான். இந்த கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய பிள்ளையார் 1800 ரூபாய். இந்த ஜெர்மன் சில்வர் விளக்கு ஒன்று வந்து 228 ரூபாய். அதுக்கு பின்னாடி உள்ள பிள்ளையாரை பாருங்க. நம்ம வீட்டில் பிள்ளையாருக்கு நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்போ கொடையெல்லாம் வைப்பாங்க. ஜெர்மன் சில்வர்லேயே கொடையும் பிள்ளையார் மனையும் சேர்த்தே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஸோ நம்ம விநாயகரை எடுத்துட்டு வேற எந்த விநாயகர் நமக்கு பிடிச்சிருக்கோ அதை வச்சுக்கலாம். அது தனியாகவும் இந்த கொடை இது தனியாகவும் தான் நமக்கு கிடைக்குது. அதோட ரேட் வந்து 500க்கு கீழே தான் இருந்தது. எனக்கு சரியாக தெரியல, மறந்துட்டேன். விநாயகர் சதுர்த்திக்காக நிறைய பேர் விநாயகர் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது எவ்வளவு?
இதுவா 52.
ஆ காமிங்க. ஐ அழகா இருக்காரே. இது இந்த காரில் ஒட்டுறதா? இல்லை,
வீட்டில் சாமி ரூமில் வைக்கிறது.
அழகா இருக்கார்ல. காமிங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
இது 444. சூப்பராக இருக்கு.
444? இது என்ன ரேட்டு?
இது 204.
204? இது நீங்கள் பிள்ளையார் சதுர்த்திக்காக பார்க்குறீங்களா?
மூணாக்கா? ஆ. வேற வாங்கி வச்சுக்கலாம். வேற மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்கும்.
426 இது. இவரை குபேரர்னு சொல்கிறாங்க, சீன வாஸ்து பொம்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹாப்பி மேன், அவர் தான் இவர். இதில் ஒவ்வொன்றையும் எடுக்கிறதுக்கே ரொம்ப பயமாக இருந்தது. எல்லாமே வெயிட்டாகவும் இருந்தது. அதே நேரத்தில் உடையக்கூடிய பொருள் அப்படின்றதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ண வேண்டியது இருந்தது. இந்த விநாயகர் 1300 ரூபாய். ரொம்ப சூப்பராக இருக்கார் இல்லையா.
இந்த விநாயகர் 200 ரூபாய். சூப்பராக இருக்கார் பாருங்க. இந்த மாதிரி கலர் இல்லாமல் இருக்கிறதும் இருந்துச்சு. இதுவுமே செராமிக் தான். 270 இதோட ரேட்டு. இந்த விநாயகரோட ரேட்டு 248. இதில் படிக்கிற மாதிரி ஒரு விநாயகர் இருக்கார் பாருங்க, புக்கை விரித்து வச்சுட்டு. இதை மாதிரி விதவிதமான விநாயகர் இந்த வீடியோவில் இருப்பார். ஸோ இந்த மாதிரி விநாயகரெல்லாம் நாம் வந்து கரைக்க முடியாது தண்ணியில். வேணா வீட்டில் வாங்கி பூஜை பண்ணிவிட்டு பூஜை ரூமில் வச்சுக்கலாம். இந்த விநாயகர் பாருங்கள், சிவனோட இருக்கார். சிவனோட தலையில் இருக்கிறது கங்கைன்னு நினைக்கிறேன். 629 ரூபாய். இந்த அருமையான பெரிய விநாயகர் 7856 ரூபாய். பெரிய பெரிய கடை வாசல்ல எல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி விநாயகர் இவரெல்லாம். இதெல்லாம் நம்ம வீட்டில் ஷோகேஸில் கூட வைக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அப்போ பூஜையும் பண்ணிவிட்டு ஷோகேஸில் எடுத்து வச்சுக்கலாம். விநாயகரோட அந்த யானையோட தந்தத்தில் ஒரு விநாயகர் இருக்கிற மாதிரி இருந்தது. ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. இது 1357 ரூபாய். குட்டி கோகுல கிருஷ்ணர்லாம் இருக்காரு. 685. விநாயகர் மட்டும் இல்லை, சாய்பாபா இருக்காரு, முருகர் இருக்காரு, எல்லா சாமியும் இருந்தது. ஜீசஸ்லாம் கூட இருந்தார். மேலே பாருங்க, கிருஷ்ணர் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. முருகர் பாருங்க. இந்த விநாயகர் ரொம்ப வித்தியாசமாக இருந்தார். இந்த கிரீன் கலரில் ரொம்ப மெதுவாக தான் எடுக்க வேண்டியது இருந்தது. 639 ருபீஸ் இந்த விநாயகரோட ரேட்டு. பக்கத்தில் இருக்க ரெட் கலர் விநாயகர் 444 ரூபாய். கிருஷ்ணர் வெண்ணையை சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரிலாம் இருக்குது பாருங்க. இந்த முருகர் பாருங்க, 6 முகத்தோட இருக்கார். இந்த முருகர் வள்ளி தெய்வானையோட மயிலில் உட்கார்ந்துருக்காரு. இதெல்லாம் ரொம்ப பெரிய பொம்மையாக இருந்தது. இதை எடுக்கவும் முடியாது, இதோட ரேட்டெல்லாம் பார்க்க முடியல. இந்த முருகரோட ரேட்டு 6110 ரூபாய். சிவன், பார்வதி, முருகர், பிள்ளையாரோட அப்படியே ஃபேமிலியாக உட்காந்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இது ஒரு கிரீன் கலர் முருகர். இதெல்லாம் ஜீசஸு, மேரி மாதா நிறைய வச்சுருந்தாங்க.
கீழே பாருங்க, ஜீசஸ் வந்து அந்த சிலுவையை சுமந்துட்டு போவார் இல்லையா, அந்த காட்சி. இதெல்லாம் ஜெர்மன் சில்வரில் இருக்கக்கூடிய நடராஜர் சிலை விநாயகர் தான். இந்த வீடியோவில் ரொம்ப நான் உங்களோட ஷேர் பண்ண முடியல, ஏன்னா வீடியோ லென்த் அதிகமாக போயிடும். அதுலேயே மேரேஜுக்கு கொடுக்க கிஃப்ட் மாதிரிலாம் இருக்குது, கப்பிள் மாதிரி. ஜெர்மன் சில்வரில் இருக்கக்கூடிய ஒரு அழகான மயில் தான் இது. இந்த விநாயகர் பாருங்க, கோல்டன் கலரில் ரொம்ப அருமையாக இருக்காரு. எப்படியாவது இவரோட ரேட்டை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக எடுத்து பார்த்துட்டேன். 2322 ரூபாய் இந்த விநாயகரோட ரேட்டு. ஒரிஜினல் தங்கத்தில் செஞ்ச சிலை மாதிரி இருக்கு பாருங்க. ரொம்ப அழகாக கோமாதாவோடு இருக்கக்கூடிய இந்த ராதே கிருஷ்ணா 2973 ரூபாய். இதெல்லாம் இந்த நைட்டில் ஃப்ளோரசன்ட் கலரில் தெரியும் இல்லையா, அந்த விநாயகர் எல்லாமே 195 ரூபாய், 111 ரூபாய் அந்த ரேஞ்சுக்கே கிடைக்குது. 259 ரூபாய்க்கு இருந்தது. இதெல்லாம் குழந்தைங்க இன்னைக்கு ரொம்ப லைக் பண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க, குட்டி குட்டி பிள்ளையாரெல்லாம். இந்த பிள்ளையார் பாருங்க, நவதானிய பிள்ளையார் இருந்தார். இந்த மாதிரி பிள்ளையார்னா நம்ம கரைக்கலாம். தானிய விநாயகர்னு நினைக்கிறேன். 28 ரூபாய் தான் இந்த விநாயகரோட ரேட்டெல்லாம். தானிய விநாயகர், நவதானிய விநாயகர் 28 ருபீஸ். அதுலேயே அந்த குட்டியாக உட்டில் இருந்ததும் அந்த 25 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. கோலாட்டம் வச்சுருந்தாங்க, புல்லாங்குழல் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ரேர் திங்ஸ் எல்லாம் கிடைக்கிது. இந்த மீனாட்சி பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. 1033 ரூபாய் இந்த மீனாட்சியோட சிலை. வேலண்டைன்ஸ் டே அப்புறம் வெட்டிங் கிஃப்ட்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. இதெல்லாம் இன்னொரு கிஃப்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.